நான் எப்பவுமே சொல்கிற மாதிரி உலகத்தில் மனிதனால் படைக்கப்பட்ட அதிசயங்கள் அப்படின்னா நம்மூர் கோயில்களை அடிச்சிக்கவே முடியாதுங்க. இறையன்பு ஐயா கூட அவரோட பத்தாயிரம் மைல் பயணம் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தில் கூட சொல்லியிருப்பார், நம்மூர் கோயில்கள்லாம் ஒரு பொக்கிஷம், நிறைய பொக்கிஷம் இருக்கிறதால என்னவோ நமக்கு அதனோட அருமை தெரிவதில்லை அப்படின்னு சொல்லியிருப்பார். அந்த மாதிரி ஒரு அருமையான பொக்கிஷம் தான் புதுக்கோட்டை புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்க ஆவுடையார் கோயில், திருப்பரந்துறை அப்படின்னு அழைக்கப்பட்ட மாணிக்கவாசகர் கட்டிய கோவில், அவர் திருவாசகம் பாடிய கோயில். இந்த அழகான அற்புதமான ஆவுடையார் கோயில். இதை பற்றின ரெண்டு வீடியோ போடலான் இருக்கேன். இங்கே ஒரு ஐயா இருப்பார், ஜானகிராமன் ஐயா அப்படின்ட்டு. அவர் ஒரு டூர் கைடு மாதிரி இந்த டெம்பிளுக்கு, இந்த கோயிலுக்கு ஒரு வழிகாட்டி மாதிரி நிறையா ஒரு யூடியூப் சேனல்லையும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவர் வந்து இந்த கோயிலை பற்றி சொன்னதை இந்த முதல் வீடியோவில் போடுறேன். அதுக்கப்புறம் நம்ம திரும்ப இங்கே இருக்கிறத முடிஞ்ச வரைக்கும் வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். ஏன்னா நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது, இதுக்கு முன்னாடிலாம் அலோவ் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். பட் ரொம்பவே எல்லாருக்குமே பிடிக்கும், கண்டிப்பாக பாருங்கள். ஒவ்வொரு இந்தியனும் ஒவ்வொரு தமிழனும் பார்க்க வேண்டிய ஒரு அற்புதமான கோவில் தான் இந்த ஆவுடையார் கோயில். உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எல்லாருமே நேர்லேயே பார்க்க வேண்டிய ஒரு கோயிலுமே இந்த ஆவுடையார் கோயில். ஒரு நாள் பத்தாது, ஒரு மாதம் பத்தாது, எவ்வளவு நாட்கள் இருந்தாலும் ஒவ்வொரு நாளும் புதுசு புதுசாக ஏதாவது இந்த கோயிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டே இருப்போம். அவ்வளவு அற்புதங்கள் அதிசயங்கள் ஒளிஞ்சிட்ருக்க கோயில் தான் இந்த ஆவுடையார் கோயில். வாங்க, ஜானகிராமன் ஐயா அங்கே இருக்க லோக்கல் வழிகாட்டி, லோக்கல் கைடு என்ன சொல்கிறாருன்றதை பார்ப்போம். அதுக்கப்புறம் பார்ட் டூவில் இன்னும் டீட்டெயிலாக இந்த கோயிலை பற்றியே பேசுவோங்க. Thank you.
உங்களை அன்புடன் அழைப்பது எஸ் ஜானகிராமன், கோயில் வழிகாட்டி, ஆதீனத்தின் அங்கீகாரம் பெற்றவர். என்னுடைய செல் நம்பர் தொண்ணூத்தொன்று ஐம்பத்தி ஒம்பது எண்பத்தஞ்சு நாற்பது பதினாலு. இக்கோயில் திருவாவடுதுறை ஆதீனத்தின் கட்டுப்பாட்டில் உள்ளது. திருவாவடுதுறை ஆதீனம் மரபுள்ள ஆதீனம். இப் இப்பொழுது உள்ள சன்னிதானம் இருபத்தி நாலாவது சன்னிதானம். இந்த கோயிலுக்கு வந்த உடனே சாமியை பார்க்கலாம். எல்லா ஊரையும் கோயிலுக்குள்ளே போய் சாமியை பார்க்கணும். இங்கே வீதியில் நின்றுட்டே சாமியை பார்க்கலாம், எந்த தடங்களும் கிடையாது. சாமியை மட்டும் பார்க்கறது பெருசு இல்லை, சாமியோட மேலாக ராஜகோபுரத்து கலசத்தையும் பார்க்கலாம். சுவாமியும் ராஜகோபுரமும் ஒரே டயத்தில் வழிபடுறது ஒரு பெரிய சிறப்பு. அந்த சிறப்பு வந்த உடனே இந்த ஊரில் இருக்குது. இந்த ஊருக்கு ஆவுடையார் கோவில்னு பேர். இந்த கோவில் மாணிக்கவாசகர் கட்டின கோவில். மாணிக்கவாசகர் பாடின நூல் திருவாசகம். திருவாசகத்தில் இந்த ஊரை அவர் திருப்பெருந்துறைன்னு பாடியிருக்கார். திருவாசக பெயர் திருப்பெருந்துறை, வழக்கு பெயர் ஆவுடையார் கோவில். இப்போ நல்லா சாமியை பிடிக்கலாம், கூட்டம் இல்லை. வளைவு தீபம் சாமி இருக்கிற இடம்.
எல்லாரும் கோயிலுக்குள்ள போய் பார்க்கணும், இங்கே வீதியிலே பார்க்கணும். இவ்வளோ தீபம் எரியதை யார் போடுறா? திருநெல்வேலியிலேருந்து ஒரு ஆள் போடுறான் காலையில். சாயந்தரம் ஈரோட்டிலேருந்து போகிற ஜோதியை காமிச்சு ஒரு போடுற ஆள் இருக்குது. மேலாக ரெண்டு பொம்மை, குரங்கு உடும்பு, தெரியுதா?
ஆ,
குரங்கு அஞ்சு கருப்பு யானைக்கு கீழே குரங்கு உடும்பு. குரங்கு வந்து மனிதனுடைய மனநிலைக்காக பலவித எண்ணங்கள் பலவித ஆசைகள் உள்ளது மனது. மனம் ஒரு குரங்கு. அந்த குரங்கு மனதை உடும்பு வந்து பிடிக்க பிடிக்க விடாது. பலவித எண்ணங்கள் உள்ள குரங்கு போன்ற மனதை உடும்பு பிடியா இறைவனை வழிபட போகணும்னு உலகத்தில் எத்தனை கோயில் இருந்தாலும் வழிபாட்டு முறையை சொல்லிக் கொடுத்துருக்க இந்த கோயில். வாங்க, இதில் நீங்கள் முருகனை வில்லோட காமிச்சிருக்கா. வில்லுக்கு அதிபதி ராமன், அர்ஜுனன், மன்மதன். முருகனுக்கும் வில்லு ஒன்று இருக்கு. அதாவது வேலவர், இங்கே வில்லவர். வித்தியாசமே மெயின் நோக்கம். காப்பி அடிக்கப்படாது.
தெற்க பார்த்த மாதிரி இருப்பாரு சார்.
தெற்கு பார்க்க ஆரம்பத்தில் அட்மகால் பண்ணி சின்முத்திரை உட்கார்ந்துருக்கும். இங்கே உட்காருனா நின்னபடி கையில் சின்முத்திரையில் வீணை, மேலே ஆலமரமில்ல சப்த ரிஷிகள். இது கிழக்கு பார்க்க எல்லாமே வித்தியாசம். வித்தியாசமே மெயின் நோக்கம். காற்று அடிக்கக்கூடாது. வீட்டில் பேசியிருக்கான் அந்த காலத்தில். ஏன்ப்பா எழுகாலையே தூக்கி அடிக்கிட்டு இருக்க எல்லா இடத்துலையும் உனக்கு கால் வலிக்கல, எனக்கு அன்பின் வெளிப்பாடு. ஒரு பக்தன் கேட்டதுக்காக வலது கால் தூக்கி அடிய நாடு பாண்டிய நாடு. இது பாண்டிய நாடு. இந்த ஊருக்கு வலது கரை. மறுபடியும் என்ன பாருங்க, பாதம் தரையில் இருக்குது, தூக்கி போட்டால் பாதம் மேலே இதான் அமைப்பு. மதுரையில் காலை தூக்கி மதுரையில் இப்படி காமிச்சிருக்கான் காலை சைடில். சில ஊரில் இப்படி காமி இது மாதிரி காலை பண்ணுற முடியாது. அதான் சாமி, செய்யாத செய்யாதான் சாமி. இப்படி வாங்க. இந்த சாமி நடனம் ஆடினா யார் மொத்தம் அடிப்பா?
நந்தி
இங்கே வாங்க. இங்கே ஆஞ்சநேயர் அடிக்கிறார். இங்கே எல்லாமே வித்தியாசம் கொட்டி கிடக்கு. இறந்த பிறகு சொர்க்கம்னு ஒன்று இருக்கோ இல்லையோ, உயிரோட சொர்க்கம் கோயில்கள். அதுக்கு முதலிடம் கொடுக்க வேண்டியது அரசாங்கம், கவர்மெண்ட்டு.
கவர்மெண்ட்.
சாமியை மறுக்குள்ள போட்டி வருது. சாமி காலத்துக்கு ஆடுற ஊர்த்தவ தாண்டவம். பெண்ணுனாலே ஆட முடியும். பெண் காலத்துக்கு ஆடப்பட கட்டுப்பாடு ஜாஸ்தி அந்த காலத்தில். தன்னால் முடியலைன்னு நம்மெல்லாம் கோவப்பட்டால் திட்டுவோம், அடிப்போம். அவங்க கையை சொடக்கு போடுவாங்களாம், சேலை சுருக்கம். ஒருத்தனை வடிச்சிருக்கான். வந்துட்டு ஓடுற கோயில் இல்லை, மனிதன் தெய்வமாகலாம் இந்த கோயில். இது சிவஸ்த இது சிவஸ்தலமா விஷ்ணுஸ்தலமா?
சிவஸ்தலம்.
சிவஸ்தலத்தில் பெருமாளுக்கு தான் முதலிடம். அவங்களாம் பாகுபாடு கிடையாது. குடலை உருவி மாலையை போட்டிருக்காரு நரசிம்மர். குடலை கீறும்போது கைவாக்கு குடல் வெளியில் வந்திருக்கு. ஒரு வெயிட் ஏற்றும் போது முழங்கால் எலும்பு. இந்த கிருதாங்கிற நாகரிகம் இரணியனே ஏற்றிருக்க சைட் போன் அந்த காலத்துலேயே. வா, நரம்பு எலும்பு நெகங்கள் அப்படியே என்ன பதிச்சிருக்கான் மனித அங்கத்தை. உழைப்பு ஒன்னே குறிக்கோள், உழைப்பு ஒன்னே எப்போ அப்போ இப்போ கடவாணித்தனம் ஒன்னே குறிக்கோள்.
குறிக்கோள்.
நாடு வெந்து வைத்திருக்கேன் இப்படி இருக்கேன்னு நல்லா தான் பெரிய என்னால் கட்டுப்படுத்த முடியல.
கம்பியெல்லாம் வரப்போகுதுன்னு கற்பனையாக ஆறு கம்பியை கல்லு காலத்துலேயே அடித்து காமிச்சிருக்கான். ரவுண்டு கம்பி, சதுர கம்பி, எட்டுப்பட்ட கம்பி, முறுக்கு கம்பி, பத்துப்பட்ட கம்பி, ஆறுபட்ட கம்பி, ஆறு வகை கம்பியை கல்லில் அடிச்சிருக்கான். எல்லாம் போய் இரும்புல வந்திருக்கு. இதை மரச்சட்ட மாதிரி நினச்சிட்டு வளையம் போட்டு ஆணி அடித்து டைட் பண்ண மாதிரி ஒவ்வொரு கட்டையிலும் ஒவ்வொரு புழு வேலைப்பாடு, முழு கட்டையாக இருக்காது. உழைப்பு ஒன்றே குறிக்கோள், உழைப்பு ஒன்றே குறிக்கோள்.
குறிக்கோள்.
மர வேலைப்பாடு, இரும்பு வேலைப்பாடு, கல் வேலைப்பாடு, த்ரீ இன் ஒன். இப்படி எந்தெந்த ஒரு ஆயிரக்கால் மண்டபம் இருக்குது?
திருவண்ணாமலையில் திருவண்ண ஆயிரங்கால் மண்டபம் இருக்கு.
மதுரை இருக்குது, திருவாரூர் இருக்குது, சேமலை, எல்லா ஊர்லேயும் ஆயிரக்கால் மண்டபம் இருக்குது. எல்லா ஊர்லேயும் ஆயிரக்கால் மண்டபம் ஆயிரம் தூண் விட்டு கட்டியிருக்கான். இந்த ஊரில் இதில் ஐநூறு தூண் அடுக்கியிருக்கான். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, இதில் ஐநூறு, அதில் ஐநூறு. செய்யாத செய்கிறதா சிறப்பு, செயற்கரிய செய்வார் பெரியர். எல்லா ஊர்லேயும் ஆயிரக்கால் மண்டபம் ஆயிரம் தூணு. இந்த ஊரில் ரெண்டே தூண் ஆயிரக்கால் மண்டபம். முன்னோர்கள் கெட்டிக்காரங்க, முன்னோர்கள் நம்ம சர்டிஃபிகேட் கொடுக்க வேண்டாம். உங்களோட உங்கள் அப்பா, உங்கள் தாத்தா, உங்கள் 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 அம்மா, அம்மாவுக்கு முன்னாடி பாட்டி கிட்டக்க வாங்க. இங்கே சதம் மடிப்பு கால் பள்ளம். எவர்
ஆ
உழைப்பு உழைப்பு உழைப்பு. இப்போ களவாணித்தனம் களவாணித்தனம் நாட்டில் சதம் பிடிப்பு கரண்ட காசு நல்லா தான் பேசணும். அல்ல விதை ஆரம்பம் இருக்கும், நல்லா கட்டுப்படுத்த முடியலை, இப்படி இருக்குது. முழங்கால் மூட்டு, முழங்கால் எலும்பு, மூட்டு எலும்பு, அக்கறை என்னகரை.
எலும்பு அக்கறை.
இப்போ அனைத்தும் கரை நாடு. ஆணி பெருமை சொல்லுவேன். அந்த மஞ்சள் கோட்டையோட நில்லுங்க, மஞ்சள் கோட்டை சத்தம் போட்டுருக்கு. நான் சாமிக்கு நேரத்தை தான் பேசுவேன், ஆனந்தமாக சாமியை பிடிக்கலாம், கூட்டமே இல்லை. இந்த அப்படியே ரெண்டு பேர் போகிறாங்க. என்ன எல்லா வழியும் கோயிலுக்குள்ளே போய் சாமி வீழ்ந்தே சாமியை பார்க்கலாம். என்ன பாருங்க, சிவன் கோயிலில் நந்தி இருக்கும், கொடிமரம் இருக்கும், பலிபீடம் இருக்கும். நந்தி கொடிமரம் பலிபீடம் இல்லாத ஒரு சிவன் கோயில் உலகத்திலேயே இந்த ஊர் தான். ரெண்டாவது சாமிக்கு உருவம் கிடையாது, உட்கார்ந்து பீடம் கற்பூரம் அதை வச்சு நான் போட்டு வந்து அப்புறம் பார்த்துக்கலாம். என்ன நந்தி கொடிமரம் பலிபீடம் இல்லாத சிவாலயம். ரெண்டாவது சாமிக்கு உருவம் கிடையாது, உட்காந்து பீடம் மட்டும்தான் இருக்குது, மேலே லிங்கம் இல்லை. மேலே லிங்கம் இல்லாமல் இருக்க மாதிரி இந்த மாதிரி கவசம் வச்சுருக்காங்க. சுவாமி பேர் ஆத்மநாதர்னு பேர். ஆத்மானா உயிர், நாதன்னா தலைவன். உலகத்தில் உள்ள உயிர்களுக்கெல்லாம் ஒரு தலைவராக இருக்கார். நம்ம உயிருக்கு நம்முடைய உடம்பு வடிவம், சுவாமிக்கு குவளை தான் வடிவம். கற்பூரத்தை சாமியோட காமிச்சிட்டு எல்லா கோயிலும் வெளியில் கொடுப்பாங்க, தொட்டு கும்பிடலாம். இங்கே கற்பூரத்தை சாமியோட காமிச்சிட்டு அங்கேயே வச்சிருவாங்க, வெளியில் தரமாட்டாங்க, தொட்டு கும்பிட முடியாது. சுவாமிக்கு முன்னாடி பெரிய சதுர கல் இருக்குது, அந்த கல்லில் சாத்தம் கட்டி ஆவி பறக்க நிவேத்தியம். ஆவி உடையார் கோயில்னு மறுபெயர். முன்னாடி ஆவடையார், பாவிடையார்.
புழுங்கலரிசி, முளைக்கீரை, பாகக்காய் தான் சாமிக்கு நைவேத்தியம். சிவன் கோயில் கிழக்காறு மேற்கே இருக்கும். தெற்கு பார்த்த சிவாலயம், தட்சிணாமூர்த்தி இல்லாத சிவாலயம், பிரதோஷம் இல்லாத சிவாலயம். நந்தி இல்லை, பிரதோஷம் இல்லை. சுவாமிக்கு எப்படி உருவம் இல்லையோ அது மாதிரி அம்பாளுக்கும் உருவம் கிடையாது. கல்லுனால ஜன்னல், ஒரு ஓட்டை வழியாக பார்த்தா அம்பாளுக்கு பாதம், அம்பாள் பேர் யோகா அம்பாள்னு பேர். சுவாமிக்கு பின்னாடி வளைவா தீபம் தெரியும். அதில் இருபத்தி ஏழு விளக்கு இருக்குது. நட்சத்திர மாலைங்கிறோம். அதுக்கு மேலே சிகப்பு, மஞ்சள், பச்சை மூணு விளக்கு முக்கண் மாதிரி பார்க்கலாம். அக்னி, சூரியன், சந்திரன், நட்சத்திரம் இதெல்லாம் சாமிக்கு கட்டுப்பட்டதுன்னு காமிச்சிருக்கோம். நம்ம நடந்தால் நம்ம நிழல் சுவாமி மேலே போடும். அது மாதிரி கட்டடக்கலை ஆய கலைகள் எத்தனை,
அறுபத்தி நாலு.
அதில் கட்டடக்கலையும் ஒன்று. நிழல் படணும்னா என்ன வேணும்?
வெளிச்சம் வேணும், சூரிய வெளியும்.
வெளிச்சம் வேணும். சூரிய வெளிச்சம், ஆகாய வெளிச்சம், விளக்கு வெளிச்சம், எந்த வெளிச்சம் இல்லாமல் நீ காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் நீ கோயிலுக்குள்ளே போய் எங்கே இருந்தாலும் நிழல் சாமி மேலே படும். அங்கே சொன்ன வார்த்தை தான், முன்னோர்கள் கெட்டிக்காரங்க. உங்களை விட உங்கள் அப்பா, உங்கள் தாத்தா. இப்படி வா. இது தெற்கு, சூரியன் வரவே வராது, ஆகாய வெளிச்சம் இல்லை. சாமி தெற்கு பார்க்க சாமி வெளிச்சம் இங்கே பாருங்க, கை நிழல் உங்கள் இடத்துல.
ம்.
யார் யார் லைட் அடிக்கிறா? எந்த காலேஜில் படித்தான்? பிஇ. தெரியுதா?
தெரியுது
இந்த பக்கம் திரும்ப. இது இது வடக்கு, வடக்கு சூரியன் கிடையாது, வடக்கு சூரியன் கிடையாது. எங்கே இப்படி வா, இப்படி நில்லு, திரும்ப இந்த பக்கம்.
தெரியுது.
இது கிழக்கு, கட்டழகு சூரியன் வரவே வராது. எந்த திசையில் நீ நின்னாலும் நெருப்படும்.
ம்.
கொட்டி கிடக்கு. ஆனால் மனிதன் இதை பார்க்குறேன். சனைக்கு நேரத்தான் தான் பேசுவேன். இங்கே விளக்கு தெரியுதா?
தெரியுதுங்க ஐயா.
இங்கே உள்ள சாமி பேர் நந்தீஸ்வர மாணிக்கவாசகர்னு பேர். என்ன பேர்?
நந்தீஸ்வர மாணிக்கவாசகர்.
வீதியில் நின்று சாமி கும்பிட்றோம் பாருங்க, போட்டோ பிடிக்கும். வீதியில் நின்னே சாமி கும்பிடுவோம். அந்த வாய்ப்பு இங்கே தான்.
ஆ.
நினச்சி பார்க்க முடியாது. லாரி இது எல்லாம் போதும். பக்கத்தில் வா வாகனமே விடக்கூடாது. யாரும் மனிதன் இல்லை, மனிதன் தான் இங்கே நின்னே சாமி கும்பிடுவோம். வா. இங்கே உள்ள சாமி பேர் நந்தீஸ்வர மாணிக்கவாசகர்னு பேர். என்ன பேர்?
நந்தீஸ்வர மாணிக்கவாசகர்.
மனிதனுக்கு மறுபிறப்பு உண்டா? ஒரு கேள்வி. மனிதன் இறக்குறான், எரிக்கிறான், புதைக்கிறான், அதான் நமக்கு தெரியும். இறந்தவனுக்கு பிறப்பு உண்டா தெரியாது. இறந்தவங்க செய்கிற நல்லது எழுதுறதுக்கான மனிதனுக்கு ஏழு பிறப்பு உண்டு. சாட்சி மாணிக்கவாசகர். முற்பிறகு நந்தி அவர் பண்ண தப்புக்காக மனிதனாக பிறந்திருக்கார். அதனால தான் நந்தி கிடையாது. கோயிலுக்குள்ளே போனால் எந்த சாமியை முதல்ல கும்பிடுவோம்?
விநாயகர்.
விநாயகர் கும்பிட்டு தான் வழிபாடு துவக்கம். எந்த காரியமாக இருந்தாலும், எந்த கோயிலாக இருந்தாலும். மறுபடியும் பாருங்க, கை கை கூப்பி கூ கும்பிடுறோம் பாருங்க. வீதியில் நின்னே சாமியை பார்க்கலாம். எல்லாரும் கோயிலுக்குள்ளே போய் சாமியை பார்க்கணும். இந்த ஊரில் அது ஒரு பெரிய அதிசயம். வா. எல்லா ஊர்லையும் திருவிழா நடக்கிறது. சுவாமிக்கு நடக்கிறது, அம்பாளுக்கு நடக்கும். இங்கே திருவிழா நடக்கிறது மாணிக்கவாசகருக்கு. உலகம் முழுவதும் சுவாமி அம்பாளுக்கு திருவிழா. இந்த ஊரில் மாணிக்கவாசகர் திருவிழா, மனிதனுக்கு திருவிழா உலகத்தில் இந்த ஊர்லாம். உலகம் முழுவதும் பிள்ளையாருக்கு முதலிடம், ஆவுடையார் கோயிலில் பக்தருக்கு முதலிடம், பிள்ளையார் ரெண்டாவது இடம், ரிக்கார்ட் பிரேக். இங்கே பல நாட்டு குதிரைகள் வந்துருக்கு. இது மராட்டிய குதிரை, இது கிரேக்க குதிரை, பிடிச்சிக்க அப்புறம் வந்து அது கேரள குதிரை கொண்டை.
அது அரேபிய குதிரை, பல நாட்டு குதிரை இங்கே வந்திருக்கு. என்ன அந்த அந்த லைட்டுக்கிட்ட வ வரலாறு சொல்கிறேன், இங்கேயே சொல்லுவேன். ஏன்னா மாணி சன்னதி தான் எனக்கு, அதுவும் அங்கேயும் சன்னதி இருக்குது, இங்கேயும் சன்னதி இருக்குது. என்ன பாருங்கள், மாணிக்க வாசகர் இந்த கோயிலை கட்டினவர், திருவாசகங்களெல்லாம் பாடினவர், எழுதினவரெல்லாம் பாடினவர். இவர் மதுரைக்கு பக்கத்தில் உள்ள திருவாதவூருங்கிற ஊரில் பிறந்திருக்கார். மேலூர்லேருந்து எட்டு கிலோமீட்ரு, மேலூர் டு மதுரை முப்பத்தி ரெண்டு கிலோமீட்ரு, மேலூர் டு திருவாதவூர் எட்டு கிலோமீட்ரு. இவர் மதுரையை அரசாண்ட மன்னன் அரிமர்த்தன பாண்டி என்கிற ராஜாட்ட மந்திரியாக இருந்திருக்கார். ராஜ்யத்தில் குதிரை குறைஞ்ச உடனே மன்னன் பணத்தை கொடுத்து குதிரை வாங்கிட்டு வர சொல்லி சொல்கிறார். குதிரை வாங்குறதுக்காக மாணிக்கவாசகர் அந்த பக்கம் வர்றார். புராண பெயர் இந்த ஊருக்கு திருப்பெருந்துறைன்னு பேர். இவர் பாடின நூல் திருவாசகம். அதில் திருப்பெருந்துறை உரை சிவனேனே வருது. துறைங்கிறது பெரிய துறைமுகத்தை குறிக்கும். இது ஒரு காலத்தில் பெரிய துறைமுகமாக இருந்திருக்கு. அதனால் இங்கே பல நாட்டு குதிரைகள் வந்திருக்கு. அதனால் அவர் இங்கே குதிரை வாங்க வந்திருக்கார். குதிரை வாங்க வந்து ஒரு சாமியை பார்த்துருக்கார். சுவாமிக்காக அந்த பணத்தை வச்சு கோயிலை கட்டியிருக்கார். கடவுளை நம்பினோர் கடவுளுக்காக மாணிக்கவாசகர் கோயிலை கட்டுறார்.
கைவிடப்படும்.
கடவுள் கோயில் கட்டின மாணிக்கவாசகருக்காக நரியெல்லாம் குதிரையை அமைச்சு கொண்டு கொடுத்ததாக வரலாறு பாடல்களில் நரிதனை பரியாக்கின்னு வருது. இது திருப்பெருந்துறைங்க சாட்சியாக கோட்டைப்பட்டினம் மீமிசல் கடல். இது வரைக்கும் நான் தான் பேசினேன், உங்களை பேச விடலை. இப்பொழுது நீங்களும் பேசலாம். இது ஒரு கலந்துரையாடல் நேரம் அல்லது கேள்வி நேரம் வச்சுக்கலாம். என்ன கேள்வி கேட்குறியோ என்ன கேட்கலாம். மாணிக்கவாசகர் வாழ்ந்தது முப்பத்தி ரெண்டு வயசு.
ம்
மாணிக்கவாசகர் கட்டினது சாமி இருக்கிற இடம் மட்டும். இதெல்லாம் வெவ்வேறு காலம்.
ம்
மாணிக்கவாசகர் காலம் கிபி மூணு, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, ரெண்டாயிரம் ஆண்டு பழமையான கோவில். மாணிக்கவாசகர் மறைந்தது சிதம்பரத்தில் பெரிய ஜோதி கண்டு ஜோதியில் அவர் மறைந்ததாக வரலாறு. கேள்வி கேட்கறதா இருந்தால் கேட்கலாம். நீ கோயிலுக்கு எதுக்கு வந்திருக்க?
சாமி கும்பிட,
சாமி கும்பிட நல்ல வார்த்தை தான். தேட்டருக்கு எதுக்கு போகிறோம்?
படம் பார்க்க.
அதுமாதிரி கோயிலுக்கு போய் சாமியை பார்க்கணும்னு வச்சுக்க, பிரார்த்தனைக்கு தான் வரோம், சாமியை பார்க்கணும்னு வச்சுக்க. ஒரு வித்தியாசம், மாணிக்கவாசகர் இங்கே வரப்போகிறான்னு சாமி தேடி வந்த இடம் கோவில் இது இல்லை. ஒரு கிலோமீட்டருக்கு முன்னாடி வடக்கலூர்னு இருக்குது. அங்கே ஆதி கைலாசநாதர் கோயில்னு கோயில்.
வடக்கல்லூர்
அதுதான் பக்தர் வரான்னு சாமி தேடி வந்து கா காட்டி கொடுத்துருக்கு.
போகலாங்களா? நடந்தே போகலாங்களா அந்த கோயிலுக்கு?
இப்போ போகலாம். என்ன, ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே, திருவாசகர் வரி வருது. ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே. கள்ளத்துக்கு மேலே போடுறோம் நம்ம நம்ம பலத்தில், அதுவாக கீழே விழுது எப்படி? அது மாதிரி மாணிக்கவாசகர் வராருன்னு சாமி தேடி வந்து காட்டி கொடுத்துருக்கு. மாணிக்கவாசகர் பேர் சுவாமி வச்ச பேர் தான். அவர் பேர் வாத ஊரர் தான். மணிமணியான கருத்துக்கள் இருக்குன்னு வா வா சிவ இறைவனால் சூடப்பட்ட பெயர் மாணிக்கவாசகர்.
மாணிக்கம்
பெருமாள் மார்பில் என்ன இருக்கும்?
மகாலட்சுமி
மகாலட்சுமி இருப்பார். அங்கேயே ஒரு பெருமாள் இருக்கு. பெருமாள் சிவலிங்கம் இருக்கு. அவர் சொல்லித்தான் வந்திருக்கார். ஒட்டு அங்கேயே, அது வடக்கல்லூர்லேயே இருக்குது.
எங்கே இருக்கு?
சிவன் கோயிலுக்கு முன்னாடி, பெருமாள் கோயிலுக்கு அப்புறம் தான் சிவன் கோயில்.
வடக்கல்லூரில். ஆ,
கொட்டி கிடக்கு விஷயங்கள் இதெல்லாம் வெளிக்கொண்டு வேண்டியது அரசாங்கம். பழமைக்கு பொறுப்பு அரசாங்கம்.
இவ சாமிகிட்ட பிரார்த்தனை பண்ணலாமா கூடாதா?
பிரார்த்தனை பண்ணணும்.
பண்ணலாம், தப்பு இல்லை. அப்பா நான் வேண்டுதல் கேட்டால் புரிதல் வேண்டும். ஆறுயிர்க்கெல்லாம் நான் அன்பு செய்ய வேண்டும். ஒரு ஆள் இன்னொரு ஆள் ஒருமையுடன் நிலை திரும திருமலரை நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். உள்ளொன்று எல்லாம் வேண்டாள், மக்கள் பூரா வேண்டாள், அடியார்கள் பூரா வேண்டினாள். வேண்டாதவர் மாணிக்க வாசகர். சாமி என்ன வேணும்னு கேட்கிறார். வேண்டத்தக்கது அறிவை நீ, வேண்ட முழுதும் தருவை நீ. வேண்டும் சாமி கொடுக்கறது பரிசு தான் நமக்கு. வேண்டும் பரிசு ஒன்று உண்டு எனில் அதுவும் உன்னுடைய விருப்பம். கேட்காதால அடியாள் இவர் ஒரு அர்த்தம் சொல்கிற புரியுதா? நினச்சி பார்க்க முடியாது, கொட்டி கிடக்கு. அதெல்லாம் இங்கே உள்ள மக்கள் பார்க்கணும். கோயில் இல்லா ஊரில் நல்ல வார்த்தைகள்லாம் அவர் தான் சொல்லியிருக்காரு.
குடியிருக்கக்கூடாது.
இங்கே எவ்வளோ சபரிமலைக்கு போகிறேன், பழனிமலைக்கு போகிறேங்கிறாங்க. கோயிலுக்கு போகிறது தப்பு இல்லை. அதே பழனிமலை கோயில் மலைக்கு போகிறாங்க, பழனிமலை சபரிமலைக்கு போகிறோம், இங்கே வந்துட்டு தான் போகிறோம். அக்கறைப்பட்டால் கோயில் நல்லாயிருக்கும். இங்கே உள்ள மக்களுக்கு அக்கறை வேணும். அதை கொடுக்க வேண்டியது அவர் தான். அதனால் அவரை குற்றவாளியாக அனுப்பாட்டுறேன். நெற்றிக்கண்ணை திறப்பினும் குற்றம்.
குற்றம் குற்றம்.
விளையாட்டுக்கு சொல்கிறேன். நல்ல நல்லது நடக்குதா சாமியோட கொடை, கெடுதல் நடக்குதா நம்ம பண்ண வினை.
புரியுது புரியுது
சொல்ல புரியுதா?
புரியுது ஐயா.
கடவுளை மட்டும் பேசினா சர்வ முட்டாள்னு அர்த்தம், தவறாக நினைக்க. அவ்வளோதான். அப்படி அப்படி மாதிரி அப்படி முடியலை, என்னால் உட்கார முடியலை. வயதானாலே குழந்தை, வயதானாலே இருக்க முடியாது. ஆரோக்கியம் இருந்தால் ஆயிரம் வயசு. ஆறு.